இந்த வீடியோவில் கலர் சைக்காலஜினா என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ஃபேவரட்டான கலர்ஸ் இருக்கும். நிறைய கலர்ஸ் இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில கலர்கள் மட்டும் ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ அவங்களுக்கு எந்த கலர் ஃபேவரட்டான கலராக இருக்குது, அந்த கலர் அவங்களுக்கு ஏன் பிடிச்சிருக்கு, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோ விளக்க போகுது. நமக்கு எல்லா கலரும் பிடிக்கிறதில்ல. நம்ம சில விஷயங்களுக்காக நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். இப்போ ஸ்கூல் டைமில் நம்ம ஒரே மாதிரியான யூனிஃபார்ம் போடுறோம். ஆனால் காலேஜ் டைம்லேயோ இல்லை வேறு சில இடங்களில் ஒர்க் பண்ணும்போதோ இல்லை வேறு சில விசேஷங்களுக்கு போகும்போதோ அப்போ நம்ம சில கலராக சில வகையான கலராக இருக்கிற ட்ரெஸ்ஸையோ இல்லை சில பொருட்கள் வாங்கும்போது இல்லை கார் வாங்கும்போது பைக்கு வாங்கும்போது இல்லை வீட்டுக்கு ஒரு அல்மிரா வாங்கும்போது ஸோ ஒரு சில குறிப்பிட்ட ஒரு கலரை வந்து நம்ம ஸ்பெசிஃபை பண்ணி இந்த கலரில் வேணும், இந்த மாதிரி கலர் வந்து பெட்டராக இருக்கும், ஒரு வீடுக்கு பெயிண்ட் அடிக்கும்போது இந்த கலரில் பெயிண்ட் அடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சில கலர் பக்கம் நம்முடைய விருப்பம் வந்து போகுது. ஸோ இதுக்கு காரணம் அவங்க மனசில் அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குது, அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது, அவங்க என்ன மாதிரியான கேரக்டர்ஸ் உள்ளவங்க அப்படின்றது தான் அந்த வீடியோ வந்து விளக்கி சொல்ல போகுது. சரி வாங்க நான் வீடியோக்குள்ளே போகலாம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர். Psychological techniques psy tech Tamil மூலமாக நான் சைக்காலஜி சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோவுக்கு புதியவராக இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கலர் சைக்காலஜி ஒவ்வொரு கலராக பார்ப்போம். ரெட் கலர் பிடிச்சவங்க. அடுத்து ப்ளூ கலர் பற்றி பார்ப்போம். இந்த ப்ளூ கலர் இருக்கிறவங்க ரொம்ப அமைதியானவங்க, பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைப்பாங்க, ரொம்ப ஜென்டிலாக இருக்கணும்னு நினைப்பாங்க, டீசெண்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க, ரிலாக்ஸ்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. எப்பேற்பட்ட விஷயம் நடந்தாலும் பொறுமையாக இருந்து நிதானமாக இருந்து இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப அதிக ஆர்வம் உள்ளவங்களாகவும் குணாதிசயம் உள்ளவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இப்போ க்ரீன் கலர்.